Hi guys.
Hi guys, welcome to Arunandsha YouTube channel.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெருங்களத்தூரில் இருக்கிற காப்பு காடுங்கிற மலைக்கு தான் ட்ரெக் பண்ணி போக போகிறோம்.
இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இருக்குது. நீங்கள் கூகுளில் பெருங்களத்தூர் ஹில்ஸ்ன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு லொக்கேஷன் வரும்.
ஓகே, இப்போ நம்ம வீட்டிலேருந்து பைக்கில் கிளம்பி மவுண்டனோட பாட்டம் போயிட்டு அங்கேருந்து நம்ம வாக் பண்ணி மேலே போக போகிறோம்.
இந்த வீடியோவோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்காது, because எங்ககிட்ட இப்போதைக்கு மைக் இல்லை. ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
வண்டியில் போகிற வாய்ஸ் மட்டும். அஷா, பெருங்களத்தூர் மலைக்கு போகிறோம்ல, இப்போ அங்கே போயிட்டு உன்னால மலை ஏற முடியலன்னா என்ன பண்ணுவ?
ஆ. ஆமாம். கீழே உட்காந்துருக்கேன், மேலே போயிட்டு.
கீழே உட்காந்துப்பியா?
ஆ.
அதுக்கு எதுக்குடி இங்கேருந்து அவ்வளோ தூரம் வர?
நான் உன் டிரைவராக வரேன்.
எனக்கு நீ டிரைவரா?
ஆமாம்.
ஸ்கூட்டியில் எப்படி கீர் போடுவ?
போடுறேனே, தெரில.
மாட்டிக்கிறது.
தெரிலடா போ.
சூரிய பகவான் வெளில வரார். இங்கேருந்து எவ்வளோ தூரம்டி மலை?
அந்த இது புது பைபாஸ், அந்த சூப்பர் மார்க்கெட்
புது பைபாஸ் வரைக்குமா? இப்போ நாங்கள் சேலையூர்லேருந்து பெருங்களத்தூர் மலைக்கு போயிட்டுருக்கோம்.
அங்கே எடுத்துக்கலாம் விடு. Camp road.
Camp ரோட்லேருந்து பெருங்களத்தூர் மலைக்கு போயிட்டுருக்கோம். ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சராக இருக்கீங்க நீங்கள்.
ஆ.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சராக இருக்கீங்க.
ஆமாம்.
முன்னாடி போங்க, அப்பா ஓவர்டேக் பண்ணு. வாக்கிங்லாம் போயிட்டுருக்காங்க.
பத்து போ.
ஓகே, இதுதான் நான் படித்த காலேஜ், பாரத் யூனிவர்சிட்டி. முன்னாடி அந்த இடத்துல காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பக்கத்துல பெரிய கடை எதுவுமே இருக்காதுடி. இப்போ பாரு, பீஸா ஹட் வந்துருச்சு, KFC வந்துருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு. இந்த ஆலடி பத்தியான பாரு, செம்மையா அங்கான.
பரவாயில்ல, உன்கிட்ட செலவு.
ஓகே, நம்ம புதுசா உள்ள போட்டிருக்க பைபாஸ் வந்துட்டோம்.
இதானாடா?
இதாண்டி இந்த பைபாஸ்.
என்ன புதுசாக போட்டிருக்காங்கன்னா ரோட்டை காணோம்.
இந்த இடத்துல இப்போதான் டிங்கரிங் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு 150 மீட்டர் போனீங்கன்னா நல்ல ரோடு வரும். அடுத்து சல்லுன்னு போயிடலாம்.
எங்க வரல தம்பி, ரோடு இன்னும் வரல.
இதோ வந்துருச்சு பாத்தியா? ஹர்ஷா, பேசாம நானும் டிடிஎஃப் மாதிரி வந்து ஒரு பைக் பிளாகர் ஆயிடவா?
முதல்ல ஸ்கூட்டியை ஒழுங்கா ஓட்டுறா.
எது ஸ்கூட்டி ஒழுங்கா ஓட்டவா?
ஸ்கூட்டியை முதல்ல ஒழுங்கா ஓட்டுறா.
ஏய், நான்லாம் யாரு?
யாரு
இன்னத்துக்கு நான் ஓட்டியிருந்தேன்னா மேலே போயிருக்கலாம், மலை மேல போயிருக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
மேலதான் போயிருப்போம்.
ரோடே ஆளே இல்லை. ஓகே, இந்த ரோடு இன்னமும் வந்து எம்டியாக தான் இருக்கு. அந்தோல ஒரு மலை தெரியுது, அந்த மலைக்கு தான் நம்ம போறோம்னு நினைக்கிறேன். நான் கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்றேன். காவல்துறையின் எச்சரிக்கை. ஏய், அங்க ஒண்ணு வந்து போய் உள்ள போய் போடலாம், ஏன் இங்கேயே போடுற? நான் சொன்னா கேட்க மாட்டேன், இரு நான் இறங்கிறேன். வண்டி போடுறதுக்கு முன்னாடியே அங்க போய் போடலாம்னு சொன்னேன். நம்ம மொட்டை அப்ப நான் சொல்லும் போது கேட்கல, இப்ப அவங்க அப்பா முன்னாடி போய் போடுறாங்கன்ட்டு அப்ப மட்டும் பின்னாடியே போறான். எந்த பொண்டாட்டிங்க புருஷன் பேச கேக்குறா?
வரல.
ரைடர் வந்து வண்டியை போட போறாங்க, வழி விடுங்க. இந்த காடோட பேர் வந்து காப்பு காடு.
பரவாயில்ல.
இதுக்கு மேல வண்டி போகக்கூடாது போல, அதுல போட்டிருக்கு தனியார் வாகனங்கள் தடை. எவ்வளவு தூரம் போகணும் தெரியுமா? இரு.
டைம் என்ன டைம்?
நான் மட்டும் மஞ்ச மொக்கா மாதிரி சட்டை பேண்ட்டு. டைம் வந்து 7:30.
ஓகே, நீ 7:30 தான் எனக்கு தெரியும். ஓகே, மேலே போகலாம்.
ஏன் அதுக்கு மேலே அடைச்சி வச்சிருக்காங்க. சுற்றிக்கிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். ஒருத்தங்க இப்பயே மூச்சு வாங்கிடுச்சு. டாமி டாமி இங்கே பாரு, சைட்லலாம் வழி இருக்கு, எங்கெங்கேயோ போகிற மாதிரிலாம் வழி இருக்கு.
டைம் இப்போ 7:30. நாங்கள் இப்போ தான் வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
மணி 7:40.
இப்போ தான் ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். விடுவாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
என்னடா இப்படி போகுது?
எப்படி போகுது? குதிரை சவாரி போறியா?
ம்.
வயசானவங்களாம் அசால்ட்டாக போயிட்டுருக்காங்க. நீ என்னடா இப்போவே போ நடைய sir.
அங்க வா.
Okay, almost we reach the top. Top almost நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஹர்ஷா வந்து தடைகளை தாண்டி பறந்து செல்கிறார். உட்காந்துக்கிறியா அப்படியே? ஆக்சுவலி எங்களோட பிளான் வந்து தாம்பரம் சானட்டோரியமில் இருக்க பச்சைமலை போகிறது தான். அங்கே ஏதோ படிக்கட்டுலாம் இருக்கும், படிக்கட்டில் ஏறி மேலே போனால் மேலே கோவில்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இறக்கி தெரியும் இப்போ.
ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா இங்கே வந்திருக்கோம்.
இங்கே பாரு. Okay, it's a good view.
cut பண்ணி விடு.
கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. நீங்களாம் எங்கடா போகிறீங்க?
ஐயோ, இன்னும் அவ்வளோ ஹைட்டு போகணுமா?
இங்கே பாரு. சரி, இப்போவே நமக்கு ஓரளவுக்கு டாப் வியூ இருக்குது. சிட்டி பக்கத்துலேயே இருக்கிற மலை தான், பெருங்களத்தூர் மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிற மலை தான். ஸோ நமக்கு எல்லா வியூவுமே கிளியராக தெரியும். இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு பார்க்கலாம்.
கட்.
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 1/4 மணி நேரம் மேலே ஏறி இருப்போம். இங்கே தான் சொல்கிறாங்க ஒரு பாதி தூரம் வந்துட்டீங்க அப்படின்ட்டு. இன்னும் ஒரு பாதி தூரம் ஏறுற அளவுக்கு இந்த வண்டி தாங்காது. உங்கள் அப்பா ரொம்ப தூரம் போயிட்டாங்க. சரி வா, உங்கள் அப்பா போய் பிடிக்கலாம். இந்த இடத்துல பார்த்து வந்து அப்படியே கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது. எனக்கு வருஷம் எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு குட்டி வியூ. ஜூம் பண்ணால் ஒன்றும் தெரியாது.
நல்லா இல்லை இப்படி க்ளோஸ் ஷாட்ஸ் இருந்து எடு.
நான் என்ன டிஎஸ்எல்ஆராக வச்சுருக்கேன் க்ளோஸ் ஷாட்டு ஜூம் ஷாட்லாம் எடுக்கிறதுக்கு?
இந்த இலையில இருந்து
எனக்கு ஒரு டிஎஸ்எல்ஆர் வாங்கி கொடுத்துரு, அதுக்கப்புறம் சினிமாட்டிக் ஷாட்டே எடுக்கலாம்.
மூடு இது வாங்கி
உங்கள் அப்பாவுக்கு 50 வயசா, நமக்கு 50 வயசாடி?
எனக்கு 100 வயசை தாண்டி போயிட்டு.
உனக்கு தான் 100 வயசு தாண்டி போயிட்டுருக்கா.
ஆமாம்,
உங்கள் அப்பா அந்த மலையை 2 வாட்டி ஏறி இறங்கிடுவாங்க போல். இன்னும் முக்கிட்டு இருக்கோம்.
நம்மளுக்கு அந்த
டடான் டடான். ஏய், அப்படியே கேமரா கட்டும்போது உடம்பு நல்லா இருக்க மாதிரி போகிற. இவ்வளோ நேரம் தண்ணிக்கு சுத்த நாய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஓகே, ஆக்சுவலி அங்கே ஒரு ஏரி மாதிரி ஒன்று இருக்குது, கேமராவில் தெரியுதான்னு தெரில. ஓகே, ஒரு வழியாக கொஞ்சம் ஃப்ளாட் சர்ஃபேஸான ரோடு வந்துருச்சு. இப்போ தான் ஹர்ஷாவுக்கு போன உயிர் திரும்ப வந்திருக்கு. இந்த இடத்த பாருங்களேன். ஆக்சுவலி ஹர்ஷா இங்கே வந்துட்டு போகலாமா?
இரு, போகலாம் போகலாம், மேலே போயிடலாம்.
உங்கள் அப்பா அதுக்குள்ள மேலே போயிட்டு கீழே வந்துடுவாங்க.
போன வரைக்கும் எந்த காணுமே சார்.
இதுக்கு ஒரு எண்டே இல்லையா சார்?
எப்படியோ டாப்க்கு வந்துட்டோம். டாப் இல்லை, ஓரளவுக்கு டாப்க்கு வந்துட்டோம்.
அப்பா நம்ம வண்டியில் வந்துருக்கோம்.
செம்மையாக வேகுது. அப்பா ஐயோ, மறுபடியும் மறுபடியும் மலை ஏறுதே.
ஆக்சுவலி இதில் நம்ம வண்டியில் தான் வந்திருக்கணும். பாரு, அப்படியே செங்குத்தாக ஏறுது, வளையுது வளையுது வளையுது. எத்தனை
வீடியோ கொஞ்சம் ஆடிச்சுன்னா
ஹேர்பின் பெண்ட் இருக்குது தெரியுமா?
இங்கே நானே பெண்டாக போய் கிடக்குறேன். ஐயோ ஏற முடியலையே.
இது இப்படியே இருக்கு.
கொஞ்சம் வீடியோ சேக் ஆகும், நான் தான் ஆட்டிகிட்டே இருக்கேன். அப்பா ஐயோ, சரி ஓகே, மேலே போயிட்டு பார்க்குறோம். பாய்.
முடியல.
மூச்சு வாங்குது. எங்கள் அப்பா மேலே போயிட்டாங்க.
வீடியோ எடுக்கலாம், ஹில்லுக்கு ட்ரெக்கிங் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா ஃபஸ்ட்டு கவுறதே இவ தான். சுத்தமாக முடியல.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
அதனால நம்ம மேலே போகிறோம். அங்கேருந்து யானை சத்தெல்லாம் கேட்குது.
என்னால ஏறி சார் யானை.
இது யானைலாம் இருக்கான்னு இங்கே யானைலாம் இருந்தால் நம்மள அது மாதிரி ட்ரெக்கிங்க்கெலாம் அலோவ் பண்ண மாட்டாங்கடி.
ஒரு வேளை அது வண்டலூர் ஜூலேருந்து வருதோ.
வண்டலூர் ஜூலேருந்து வருதா?
ஆ
மேபி இருக்கலாம். ரோடு வைஸ் பார்க்கும்போது டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ஆ போய்ட்டு அழகாக இருக்குது. சன்ரைஸ் ஆயிடுச்சு.
சன்ரைஸ்
அங்கே அழகாக இருக்கு பாரு, மலை ஏறி இறங்குற மாதிரி. என் உடம்புல ஏதோ சுரக்குது காய்ஸ். இது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ இன்னும் என்னடா ஏறுது.
அங்கேருந்து பார்க்கும்போது ஒன்றுமே தெரிலடி.
வீடு என்ன தெரியுதா பாரு.
சூரிய பகவான் சொல்லுன்னு அடிக்கிறார். அப்புறம் உங்கள் அப்பா ஒருத்தர் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாருங்க பார்த்தியா? தெரியல, வீடியோலே தெரில. உங்கள் அப்பா அவ்வளோ தூரத்தில் இருக்காங்க. பெண்டு கலந்துட்டு அம்மாவுக்கு நீ குளிக்காம தானே ஓட்டலான்னு பார்த்தேன்.
ஆமாம், ஐயோ மேலே போனாங்க கீழே வராங்க.
ஹர்ஷா இப்போ போனாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சவங்க நம்ம மேலே ஏறுறதுக்குள்ளே 2 வாட்டி நம்மளா கிராஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது
ஆனால் அவங்களுக்குலாம் வேர்க்கவே இல்லடி. Done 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 done. ஒழுங்கா பச்சைமலை ஹில்ஸே போயிருக்கலாம் போல்.
இது ஏறவே முடியல.
அங்கே போயிருந்தா கூட ஒரு 1000 படிக்கட்டோட முடிஞ்சிருக்கும்.
போன ஒழுங்கா புடி.
1000 படிக்கட்டோட முடிஞ்சிருக்கும்.
இது பரவாயில்ல,
இது படி இல்லை, ஆனால் போயிட்டே இருக்கு. இதுக்கு எண்டே இல்லை போல.
அப்படியே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். பேசிக்கிட்டே நடக்க முடியல, மூச்சு வாங்குது. தோ கிலோமீட்டர் பையா, தோ கிலோமீட்டர் பையான்னு திருப்பதி மலைக்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க எங்களை. ஓகே, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இதான் ஃபைனல். இதுக்கு மேலே வந்து அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒன்லி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே ஏதோ சம்திங் போலீஸ் ரிலேட்டடாக இருக்குன்னு நினைக்கிறேன், கவர்மெண்ட் ரிலேட்டடாக. மேலே அலோடு இல்லைன்ட்டாங்க. எல்லாருமே இதோட திரும்புகிறாங்க, நாங்களும் திரும்புகிறோம். ஓகே ஓகே, நம்ம கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். எல்லோரும் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க, எல்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோதான். ஏன் முட்டி கடி
கை கீழே இருக்கணும் இன்னும் கொஞ்சம். என்ன உதறு.
50 எண்ணெய்
இப்போதான் இறங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
தெரிய மாட்டேங்குது, பின்னாடி வெயில் அடிக்குது சார்.
செம்மையா மூச்சு வாங்குது.
வாய்க்குள்ளேயே பேசுறதுனால செம்ம அழகா இருக்குல்ல. கேமரா அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரில. ஹர்ஷா, ரொம்ப தூரம் தான் வந்திருக்கோம் போல. ஏதோ ஒரு வேகத்தில் ஏறிட்டோம்.
இது பேர் பிள்ளையார் கண்ணு.
இது என்னது, இது பேர் என்னது? பிள்ளையார் கண்ணா.
பிள்ளையார் கண்ணு இது பேர். இது வந்து பிள்ளையார் கண்ணு. விநாயகர் சதுர்த்திக்கெலாம் பிள்ளையாரில் கண்ணு வைப்பாங்கல்ல, அதுதான் இது.
இன்னும் நல்லா பொறுமையாக பேச, அப்போ தான் ஃபோனில் தெளிவாக கேட்கும். அவன் நடிக்கிறா, இவ்வளோ சைலண்ட்டாக பேசுகிற ஆள்லாம் கிடையாது. கேமரா முன்னாடி நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிறா. அப்பா ஹர்ஷா, படையப்பா ரஜினி மாதிரி கையை உள்ள விடு.
போ போ அடி.
தோல் தோல் பற்றியா? பாம்பு தோல்,
எங்க எங்க?
பாம்பு தோல் தான் இது.
ஆஹா,
இல்லை இல்லை, பாம்பு தோல் இல்லை அங்கிள், படையப்பா மாதிரி ஒரு வாட்டி.
இதெல்லாம் வேணாங்க, காமெடி பண்ணாதீங்க.
ஒரே ஒரு வாட்டி அடி, வீடியோ போட மாட்டோம்.
இதெல்லாம் போகணும்.
ஃபைனலாக நம்ம அந்த கேட்டு கிட்ட அகைன் வந்துட்டோம் கைஸ்.
தேவை.
இங்கேருந்து என்ன இன்னும் ஒரு 300 மீட்டர்ஸ் இருக்குமா? கோமாளி மாதிரி பண்ணிட்டு
எங்க அது விழுந்துச்சா?
அது நீங்கள் வைக்கவே இல்லை, விழுந்துச்சு. இப்போ ஹர்ஷா வந்து ஹை ஜம்ப் பண்ண போகிறான்.
இதெல்லாம் கற்று வச்சு பேசுங்க
Harsha high jump, high jump பண்ண. பூவெல்லாம் தொடாத,
இல்லையா?
விஷப்பூவாக இருக்கும் அந்த மாதிரி.
உன்னை விட இல்லை. போ.
ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம கீழே வந்துட்டோம். இதுதான் வந்து நம்ம உள்ளே போகும்போது காமிச்ச அந்த போர்டு, காப்பு காடு, தனியார் வாகனங்கள் செல்லக்கூடாது. நம்ம வந்து இன்றைக்கி இந்த காப்பு காடுக்கு தான் போயிட்டு வந்திருக்கோம்.
சேஃபாக போயிட்டு சேஃபாக
கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டராச்சும் மேலே ட்ரெக் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
வரணும் வரணும்.
ஓகே கைஸ், நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்.